இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சூப்பரான ஸ்நாக் ரெசிபி. இந்த ஸ்நாக் ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா உடனே தட்டு காலி ஆகிடும். இது நல்ல கிறிஸ்பியாகவும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதிகம் நேரம் எடுக்காது. ரொம்ப சீக்கிரமே டக்குன்னு செய்து முடிச்சிடலாம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு இரநூறு கிராம் காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். அதை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு இருபது செகண்ட் ஓட விட்டிங்கன்னா நல்லா கொரகொரப்பாக இருக்கும். நைஸாக அரைக்க தேவையில்லை, அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது அரைச்சிட்டு வந்துட்டேன். நம்ம அரைச்சிட்டு வந்தது இந்த அளவுக்கு இருக்கணும். இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூட அரை கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூட முக்கால் கப்பு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். ரெண்டு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூட ரெண்டு பச்சை மிளகாவும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சியும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துட்டு நறுக்குன கொத்தமல்லி இலை சேர்த்துக்கிறேன். இதோட கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக புதினாவும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது சேர்க்கும் போது நல்லா வாசனையாக இருக்கும். அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். இதோட அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெட்டியான புளிக்காத தயிர் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறணும். நம்ம வெங்காயம் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் நொறுங்க பிசைஞ்சுக்கோங்க. காலிஃப்ளவர்லேயே தண்ணி விடும், அதனால தண்ணியை பார்த்துட்டு சேர்த்துக்கணும். ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா இதை பிசைஞ்சிக்கலாம். இப்போது நல்லா கலந்துட்டு வந்துட்டேன். மாவு இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும், அப்போ தான் எண்ணெயில் சேர்க்கும் போது பிரியாமல் வரும். நம்ம இதை எந்த ஷேப்பில் வேணாலும் செய்துக்கலாம். நான் இன்றைக்கி சிலிண்டர் ஷேப்பில் இது போல் செய்ய போகிறேன். இது போல் கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு நீல வட்டத்தில் இது போல் உருட்டிக்கோங்க. இது போலவே எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போது ஸ்டவ்வில் பேனை வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் ஸ்டவ்வை மிதமான சூட்டில் வச்சுக்கணும். இப்போது எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. நம்ம செய்து வச்சுருந்த மாவெல்லாம் இது போல் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம்.
உடனே திருப்பி விடாமல் கொஞ்சம் வேக விட்டு திருப்பி விட்டுக்கலாம். இப்போது நல்லா ஒரு பக்கம் வெந்து வந்துருச்சு, திருப்பி விட்டுக்கிறேன். எல்லா பக்கமும் பிரட்டி விட்டு பிரட்டி விட்டு இது நல்லா பொன்னிறமானதும் வெளியில் எடுக்கணும். இப்போது எல்லாமே சூப்பராக தயாராகிடுச்சு. இதை எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். மீதி இருக்கிறதையும் இது போலவே செய்து எடுத்துக்க போகிறேன். இப்போது நம்மளோட காலிஃப்ளவர் ஸ்நாக்ஸ் சூப்பராக தயாராகிடுச்சு. இதில் நம்ம காலிஃப்ளவர் சேர்த்ததே தெரியாது. நம்ம அரைச்சிட்டு சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் கூட காலிஃப்ளவரே தெரியாது. இது சாப்பிட நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்னு ஆசைப்படும் போது காலிஃப்ளவர் வச்சு இவ்வளோ சூப்பராக தயார் பண்ணி கொடுத்துடலாம். நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.